வெற்றி பெறும் வரை போர் தொடரும், பெஞ்சமின் நெதன்யாகு செய்தி வெளியீடு. ஹமாஸை முழுமையாக அழிக்கும் வரை போர் தொடரும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் தெரிவித்துள்ளார். கடைசியாக அவர் வெளியிட்டுள்ள செய்தி ஒன்றில், ஹமாஸுக்கு இரண்டு வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்றன. ஒன்று சரணடைதல், மற்றொன்று கொல்லப்படுதல். இந்த இரண்டு வாய்ப்புகளை தவிர மூன்றாவது ஒரு வாய்ப்பு இல்லை. காசாவை ஹமாஸோ அல்லது மஹ்மூத் அப்பாஸின் பத்தா இயக்கமோ ஆட்சி செய்வதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். ஹமாஸை முழுமையாக அழிப்பது என்பது ஒரு கற்பனையான இலக்கு என சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள், சிந்தனை குழாம்கள் ஏற்கனவே தெளிவாக கூறிவிட்டன. அண்மையில் நடைபெற்ற பல கருத்து கணிப்புகள் ஹமாஸின் செல்வாக்கு பாலஸ்தீனத்திலும் முஸ்லிம் நாடுகளிலும் பல மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளன. உதாரணத்திற்கு, மேற்கு கரையில் 12% இருந்த ஹமாஸின் செல்வாக்கு 40%க்கும் மேல் உயர்ந்துள்ளது. ஹமாஸ் அரசியல் ரீதியாக பல மடங்கு வலுவடைந்துள்ளதாக பல ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். ஆனால் தொடர்ந்து அந்த அமைப்பை அழிப்பதாக கூறி பொதுமக்களை கொன்று குவித்து உலக நாடுகளின் ஆதரவை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து தனிமைப்பட்டு வருகிறது இஸ்ரேல். பாலஸ்தீன் பொதுமக்கள் மற்றும் ஹமாஸ் தலைவர்கள் சிலர் கொல்லப்பட்டதன் மூலம் இஸ்ரேலுக்கு எதிரான தங்களது போரில் மேலும் உறுதியையும் தீவிரத்தையும் கடைபிடிப்போம் என்று ஹமாஸ் அண்மையில் வெளியிட்டுள்ள வீடியோவில் கூறியுள்ளது.